ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை சண்டே வந்து இன்றைக்கி பாப்பா வீட்டில் இருந்தால் ஐஸ் வண்டி சவுண்டு கேட்கும். வேகமாக ஓடி வந்து தெருவில் வந்து நிற்கிறாங்க. எதிர்த்த வீட்டில் இளமாறன் நிற்கிறான். நம்ம வீட்டில் பாப்பாவும் நாங்கள் ரெண்டு பேரும் அனிதாவும் நானும் நிற்கிறோம். பக்கத்து வீட்டில் ஹரி நிற்கிறான். நாங்கள் அப்போ மொத்தம் 5 பேர் இப்போ வந்து ஐஸ் வண்டிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஐஸ் வண்டி வந்து பக்கத்து தெருவுக்குள்ளே போயிருக்கு. அது வர்ற வரைக்கும் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா சல்லுன்னு போயிடும். அந்த பக்கம் வேறு ஒரு வழி இருக்குது, ஒருவேளை அந்த பக்கம் போனாலும் போயிடும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்கிறோம். சவுண்டு பக்கத்தில் கேட்குது.
இப்படி தாண்டியும் அப்படி தாண்டி கொடையாளூர் போகிற சைடு தாண்டி ஒரு பேக்கரி இருக்கு, அதுவும் தாண்டி லெஃப்ட் சைடில்
பின்னாடி கம்பியா கம்பியா? சித்தி வந்துச்சு.
குல்ஃபியா?
குல்ஃபி இல்லை, ஐஸ்கிரீம்.
குல்ஃபி இல்லையா? குல்ஃபி இல்லையா? ஆ, ஐஸ்கிரீம் தான் இருக்கும். உடையாத கோணா கொடுங்க.
நல்ல கோணா கொடுங்க. அதை அவன்கிட்ட கொடுத்துருங்க.
எல்லாம் எல்லாம் டேமேஜாக இருக்குது.
அதெல்லாம் இல்லை, ஃபர்ஸ்ட் நீங்க தான் பண்ணீங்க.
சித்தி வாங்கிக்கோங்க.
அவனுக்கு வேற 10 முடி கத்துட்டு விட போறாங்க உள்ளே.
10 ரூபாய். இன்னும் உடஞ்சிருச்சு. உடையாம தானே கேட்டேன்.
காய்கறி நிறைய கடை பண்ணிக்கிறது.
நீ எடுத்துக்கோ. டிசைனு.
கீழே விழுது.
நான் தான் உடையாமல் ஐஸ்கிரீம் கேட்டேன். ஆனால் எனக்கு தான் உடஞ்ச ஐஸ்கிரீமாக கொடுத்துட்டாங்க. பாருங்கள் என்னோடய ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு. நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு சுதாக்கா வீட்டுக்கு போனோம். அங்கே போனால் இளமாறன் வந்து என்னமோது காவிலி கிழங்கா, அது என்னது
காவேலி கொடி,
காவிலி கொடி, அந்த கிழங்கு வந்து தோண்டிக்கிட்டு இருந்தாங்க.
காவேலி கொடி.
அதை போய் பார்த்தோம். அது வந்து முறிஞ்சிருச்சு. அவங்க வெட்டி எடுக்கும்போது பாதியாக கீழே அடியில் பாதியுமா மேலேயும் பாதியுமா முறிஞ்சிருச்சு. அதுதான் இப்போ வந்து நம்ம விவசாயி இளமாறன் வந்து அந்த குழி வெட்டிக்கிட்டு இருக்கிறான், இன்னும் பாதி எடுக்கிறதுக்காக. இதுதான் அந்த கிழங்கு. ஆனால் நான் வந்து இது வரைக்கும் இதை பார்த்ததும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. யாருக்கெல்லாம் இந்த கிழங்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
வருஷம் கிழங்கு நீ பார்க்கலையே, தூக்கி எறிஞ்சிட்டாடா போன வருஷம் கிழங்கு. உம்மா பெருசு இருந்தது கார்த்திகா. இது ஒட்டி போன வருஷம் கிழங்கு உம்மா பெருசு இருந்துச்சு. அப்படியே சப்பனையா அது வீணா செரிச்சு போயிடுச்சு.
அமுங்கி போய்.
இந்த வருஷம் கிழங்கு இது. போன வருஷம் நோண்டி எடுக்க வேண்டியது.
இதே இடம் தானா?
வேறு வேறா இருந்துச்சு. இதே மாதிரி வேறு வேறா இருந்துச்சு.
போன வருஷம் எடுக்கணும் இந்த மாதிரி.
இதே இடம்தான்.
ம்.
அது செரிச்சு போச்சு. இது இந்த வருஷம் அதுலேயே வேர் வேர் இருக்குல்ல, இந்த வேர் வந்து வேற கிழங்கு விடும்.
ம் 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 ஓ ஆ ஆ ம்
இது வந்து வீணாக போயிடும். இந்த வருஷம் நோண்டி இப்போ எடுக்கலைன்னா இது வந்து வேற வேர் விட்டு இந்த வருஷத்துக்கு இது வேர் கிழங்கு விடும். இது இது மாதிரி செரிச்சு போயிடும்.
ம் ம்
போன வருஷம் கிழங்கு இது.
ம் இது அப்படியே அமைங்கிருச்சு.
இது போன வருஷம் கிழங்கு அப்படியே தான் வீணாக போய் செரிச்சு போயிடுச்சு. அதுக்கு தான் இப்போ நோண்டி எறா எறா எறான்னு இது காலிலேருந்து
அது இன்னமும் வச்சிருக்கீங்களா? போன வருஷத்துக்குங்க.
இதோ அதில் இருந்தது, இந்த இடுக்கில் இருந்துச்சு. இதோ இருக்கு பாரு, இதோ இருக்கு பாரு.
இப்போ நம்ம இதை எடுக்கலைன்னா இதுவும் இந்த மாதிரி தான் ஆகிடும்.
இது வந்து இந்த இடுக்கில் இருந்தது, பெருசாக இருந்துச்சு, அப்படியே அமுங்கி போய்.
ம்
இப்போ இதை எடுக்கலைன்னா இதே மாதிரி தான் இதுவும் ஆகிடும் ஆகிடும்.
இதே மாதிரி தான் இதுவும் ஆகிடும்.
இவ்வளோ சின்னதாயிடுமா?
ஆமாம், வேரோட நல்லா பெருசாக இருந்தது கார்த்திகா.
ம்
அங்கே பாப்பா பாறை குச்சி
பாரு பூச்சியா?
பாறை ரெண்டு பேரும் எடு, இது எடு நோண்டுறதை பார்க்கறதுக்கு.
ஆமாம் ஆமாம், பாறைப்பூச்சி இருக்குது, பாறைப்பூச்சி இருக்குது.
அப்புறம் இந்தா இந்தா டோனி ஓட இங்க வா.
பண்ணிட்டு நீ வேடிக்கை பாரு, உங்கள் அண்ணனை போய் பாரு. என்ன தமிழ்
அவரு
அது ஒருத்தர் ஒருத்தர்
நல்லா அது கலரை பாருங்க, ரோஸ் கலரை.
சின்னம்னா
அந்த கிழங்க தோண்டி எடுத்துகிட்டு இந்த குழியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இதில்
என்னோட நான்
எதுல வைக்கணும்?
வந்து ஒரு தென்னங்கன்று வைக்கிறதுக்காக ரொம்ப பெரிய குழியாக இருக்கிறனால பாதி மண்ணை உள்ளே சரித்து விட்டுக்கிட்டு இருக்கிறான்.
ஏற்பாடு
வாங்கி வைடா ட்ரெஸ்ஸை தூக்கி அப்படியே அப்படியே
எப்படி வைக்கணும்?
அப்படி நடு சென்டரில் பார்த்து ஸ்ட்ரைட்டு
சென்ட்ரு செப்பலை வஸ்க போடு.
மண்ணு
செருப்பை கழட்டி தள்ளு,
தென்னம்பிள்ளை.
அம்மா
கீழே நின்று சப்பரம் கட்டினா மேலே ஏறிடும்.
இப்போ பிடிச்சிக்கோ. இப்போ கழட்டிட்டு இறங்கிக்கோ, இறங்கிக்கோ.
கழட்டிட்டு இறங்கிக்கடி. ம் என்ன
பயமா இருக்கு.
முடிச்ச போடு, கைக்கு கட்டுற மாதிரி முடிச்ச போடு.
பயம், செடி தான் அது.
சும்மா பிடிச்சிக்கோ, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
உள்ளே போய் நின்றுக்கோ. ஆ
அவ்வளோதான். சரி ஓகே.
அது பயப்படுது பாரு.
வேணாம், அப்படியே இருக்கட்டும் கார்த்திகா.
ஆ நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சிக்கிறேன், பிடிச்சி
இறங்க வேணாம், விட்டு கார்த்திகா, இறங்க வேணாம்.
மணல்
எடுத்து வந்துட்டாங்க, ஓடியாடா ஓடியாடா.
எடுத்துகிட்டு வராங்க.
தம்பி தம்பி தம்பி, அப்பா தூக்கிட்டு வராங்கடா.
எங்க வந்துட்டாங்களா?
ம் இதோ வந்துட்டாங்க. இதில் தான் தமிழினி தென்னை மரமாக வரும்.
தேங்காய் காய்
தேங்காய் அது அடியில் இருக்குல்ல, அது வந்து தேங்காய். தேங்காய் வந்து இப்போ ம்
எடுத்து சாப்பிடுமா? இவ்வளோ நேரம் ஒருத்தவங்க வச்சு
இன்னும் கொஞ்சம் மண்ணு தரணும்பா. தூக்கு பாப்பா மேலே தூக்கு. ஆமாம்.
நான் ஆழமாக தான் நோண்டி வைக்கணும் கார்த்திகா தென்னம்பிள்ளை.
மரவள்ளி கிழங்கு பார்த்துருக்குறேன்.
ம் இது இந்த சைடு பாரு.
இந்த கிழங்கு நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
இன்னும் சூடா இருக்கு.
யானை தும்பிக்கை மாதிரி இருக்கு பாருங்க அது.
ஆ
மண் சூடா இருக்கு.
வெயிலில் கடந்து அழுட்டு வந்துட்டுருக்காங்க.
இது வந்து இப்படி ஒரு கிழங்கு இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. வீரல் விழுந்திருக்கா, வெட்டியிருக்கா?
வெட்டி வெட்டுரு கொடாலி போட்டாங்களா? சி பாறை பாறை அது பற பறன்னு வீரல்
ம் மம்பட்டி பாறையா? தென்னம்பிள்ளையை வந்து உள்ளே வச்சாச்சு. இருந்த மண்ணெல்லாம் உள்ளே சரிச்சு விட்டுட்டு பாக்கி மண்ணெல்லாம் சுற்றி வரப்பு மாதிரி அதை மேடு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம்.
உள்ள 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 வர கார்த்திகா உள்ள சுத்தம் ஊத்துருவாடா.
எலி வேற காவலி.
துண்டு துண்டா வெட்டின கிழங்க வச்சு விடு. அது காலு தான் கிடக்கு.
குழஞ்சிரும்.
நாலு நாய்க்கு நாலு காலு தான்.
கை அது கை
கால்.
அவ்வளோதான், வீடியோவை
கை.
Final stage, final stage.
முடிச்சுக்கலாம்.
எல்லாருக்கும் ஒத்துக்காதா வேற? மாசமா இருக்கிறவங்களுக்கா?
இப்படி வச்சுட்டு இப்படி இல்லை,
இதை செய்து முடித்தவர் இதோ இங்கே நிற்கிறார்.
தமிழினி.
தமிழினி இல்லை, இப்படி நின்னு. ஆ,
அண்ணனும் பாப்பா வேடிக்கை பார்த்தாங்க.
பாப்பா இதை எடுத்துருடா.
வேடிக்கை பார்த்தாங்களா?
எது?
பாப்பா வேடிக்கை
இந்த கிழங்க, இந்த கிழங்கு எடுத்துரு.
அதானே பார்த்தேன்.
இதையா?
ஆ.